So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல நம்மளோட டெலிகிராம் குரூப்ல என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்ல நம்ம என்ன அப்டேட் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் வந்து 24,270 சொல்லியிருப்பேன். நேத்திக்கான வீடியோஸ் நம்ம சொல்லியிருந்தது வந்துட்டு இந்த ஏரியாஸில் இருக்கிற ஆர்டர் பிளாக்ஸை நம்ம வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்போம். So exactly to be precise இந்த லோஸ் டு அண்ட் இந்த ஹைஸ் இந்த ஏரியாஸை வந்துட்டு நம்ம ஒரு குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்போம். பட் ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் இன்னைக்கு எவென்ச்சுவலி கேப் அப் ஆனதுனால இந்த ஏரியாஸ் பக்கத்துலேயே மார்க்கெட்ஸ் வரல. ஸோ அதனால நம்ம வந்துட்டு நம்ம டெலிகிராம் குரூப்ல கொடுத்த அந்த அப்டேட்ஸ் மட்டும் கன்சிடர் பண்ணலாம். ஸோ டெலிகிராம் குரூப்ல நம்ம வந்துட்டு 24,270 குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்போம். ஸோ அதனால நம்ம வந்துட்டு கொஞ்சம் லோவர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு 24,270ங்கிறது டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ். ஸோ இந்த ஏரியாஸில் மார்க்கெட்ஸ் என்ன மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்க்கலாம். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் இங்கே வந்தாங்க, ஆல்மோஸ்ட் அரௌண்ட் இந்த ஏரியாவில் அகைன் ஒரு ரிவர்சல், திருப்பி அகைன் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியா, திருப்பி ரிவர்சல் அண்ட் பிரேக் அவுட் கொடுத்தாங்க. அண்ட் திருப்பி இந்த பாயிண்ட்ஸில் மார்க்கெட்ஸ் ரிவர்சல் ஆனாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு மொத்தமாக ஒரு 3லேருந்து 4 பாயிண்ட் என்ட்ரிஸ் கிடச்சிருக்கும். ஸோ if in case நீங்கள் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்ஸில் என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களால் மணி மேக் பண்ணியிருக்க முடியும். ஒன்ஸ் இந்த ரேஞ்சோட ஹை கட் ஆனதுக்கப்புறம், ஐ மீன் இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணி க்ளோஸ் வச்சு அதோட ஹை கட் ஆனதுக்கப்புறம் இங்கே ட்ரேட் எடுத்துருக்கலாம். அண்ட் அகைன் திருப்பி ரீபவுன்ஸ் ஆகிறப்ப இந்த ஏரியாஸில் ட்ரேட் எடுத்துருக்கலாம். அண்ட் அகைன் இங்கே ரீபவுன்ஸ் ஆகிறப்ப ட்ரேட் எடுத்துக்கலாம். பட் இது எவென்ச்சுவலி ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். அண்ட் அகைன் இங்கேருந்து ரீபவுன்ஸ் ஆகிறப்ப நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம இன்னைக்கான மார்க்கெட்டில் சொல்லி இந்த குரூஷியல் பாயிண்ட்ஸ் பர்ஃபெக்ட்லி ஒர்க் ஆயிருக்கு for Nifty. And then moving on to bank Nifty, sorry நம்மளோட நிஃப்டியோட நாளைக்கான மார்க்கெட்ஸோட அனாலிசிஸ் எப்படி இருக்கு, நாளைக்கான மார்க்கெட்ஸ்ல nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அண்ட் நாளைக்கான மார்க்கெட்ல நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பத்தி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட கிளாஸஸ் இப்போ ரன்னிங்ல இருக்கு. ஸோ இந்த கிளாஸஸ்ல நம்ம ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ற கான்செப்ட்ஸை தாண்டி நிறைய இன்டர்நேஷனல் கான்செப்ட்ஸ், நிறைய புதுசான கான்செப்ட்ஸை பார்க்க போறீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸஸ்ங்கிறது உங்களுக்கு லைஃப் டைம் சப்போர்ட் இருக்கும். லைக் நீங்கள் ப்ராஃபிட்டபிளாக வர வரைக்கும் இந்த கிளாஸஸ் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ஸோ அதுதான் இந்த கிளாஸஸோட மாடல். ஸோ இதுக்கு பேர் நம்ம ஆன்லைன் பர்சனல் மென்டர்ஷிப்னு சொல்லுவோம். லைக் இந்த மென்டர்ஷிப் எப்படின்னா நீங்கள் வந்துட்டு ப்ராஃபிட்ஸில் வர வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து கிளாஸஸ் இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே லைவ் கிளாஸஸாக இருக்கும். ஸோ if in case உங்களை யாராச்சும் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்கு, நீங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும் நினைக்கிறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. And then moving on to நிஃப்டியோட நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ். அண்ட் then நிஃப்டியோட இப்போதைக்கான குரூஷியல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ஹைஸ் அண்ட் இந்த ஹைஸில் தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு நின்றுகிட்டு இருந்தாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி சொல்ல போனால் அந்த ஏரியாஸில் ஒரு ஆர்டர் பிளாக்ஸ் இருந்துச்சு. அண்ட் அந்த ஆர்டர் பிளாக்ஸில் தான் நானும் இன்னைக்கு ட்ரேட் எடுத்திருந்தேன். ஹோப்ஃபுல்லி நீங்களும் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸில் தான் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் ஏரியான்னு பார்க்குறப்ப இந்த ஏரியா டூ அண்ட் இந்த ஏரியா. ஸோ இதை வந்துட்டு ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, which is 24,370, sorry 340 அண்ட் எண்டிங் பாயிண்ட் வந்துட்டு 24,400 something or 380 கிட்ட. ஸோ 340லேருந்து 380 எக்ஸாக்ட்லி ஒரு 40 பாயிண்ட் ஜோன்ஸ் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, which is 24,330லேருந்து R 340லேருந்து 24,380 வரைக்கும், which is வந்துட்டு ஒரு 40 பாயிண்ட் ஜோன்ஸ் இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்ல ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு if in case இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து இதை தாண்டி சஸ்டெயின் பண்ணாங்கன்னா we may expect some upper side momentum. Or else markets இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்தாங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபர்தராக ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கீழே குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த கேப்போட 50% மேபி நம்ம வந்துட்டு நம்மளோட குரூஷியல் பாயிண்டாக கன்சிடர் பண்ணலாம், which is opening இந்த ஏரியா அண்ட் க்ளோஸ் இந்த ஏரியான்னு பார்க்குறப்ப கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் வந்துட்டு would be around 24,060 பக்கத்தில் வருது. ஸோ 24,050 வச்சுக்கலாம். ஸோ டவுன் சைடில் 24,050 கிராஸ் ஆனாங்க, அதாவது கிராஸ் பண்ணி க்ளோஸ் வச்சாங்க அப்படின்னா இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சிம்பிளி அப்பர் சைடில் இந்த ரெண்டு areas crucial point, which is 24,000 almost 400, so 24,400 and down சைடில் 24,050. இன் பிட்வீன் இந்த ரேஞ்ச்குள்ளே இருக்கிறப்ப ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறது better thing for Nifty. And then moving on to Bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லி இந்த லெவல்ஸ் அப்படியே தான் இருக்குது. இந்த லைனுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுச்சுன்னா we may expect some upper side மொமெண்டம்னு சொல்லியிருப்பேன். பட் ஆக்சுவலாக அது நடக்கல. ஸோ டெலிகிராம் குரூப்ல என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட் 52,000 கொடுத்துருப்பேன். ஸோ 52,000 எக்ஸாக்ட்லி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டு பி ப்ரிசைஸ் இந்த ஏரியாஸில் இருக்குது. So 52,000 to be precise exactly இந்த ஏரியாஸ். ஸோ இந்த ஏரியாவில் மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்ல சப்போர்ட் எடுத்திருப்பாங்க. லைக் நீங்கள் லோ டைம் ஃப்ரேம் போய் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ் கிட்ட ஒரு மார்க்கெட்ஸ்க்கு ஷிஃப்ட். ஸோ இந்த ஏரியாஸில் நீங்கள் என்ட்ரி பண்ணிருக்கலாம். எனிவேர் பிட்வீன் ஒரு 230 போல் நீங்கள் என்ட்ரி பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபிள் வேலை முடிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன் just for sake of accuracy. And இந்த ஏரியாஸில் உங்களுக்கு கிளியராக தெரியும் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. ஸோ மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸில் ரொம்ப நிறைய தடவை ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மார்க்கெட்ஸ் மேலே போனாங்கன்னா definitely the crucial point is 52,600. So once நாளைக்கான மார்க்கெட்டில் 52,600 or 52,580 something அந்த ஏரியாஸை பிரேக் பண்ணி உங்களுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப we may expect some upper side momentum until or unless market கீழே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட crucial point could be 52,600. So இந்த ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing off from Master Trades.